கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் பல்லாயிரம் உடன்பிறப்புகளுடன் நினைவிடத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் மரியாதையும் செலுத்தினர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆறாவது ஆண்டு நினைவு நாள் தமிழ்நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டது. சென்னை ஓமந்தூரா வளாகத்தில் உள்ள கருணாநிதி சிலைக்கு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி மற்றும் தமிழ்நாடு அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதையும் செலுத்தினர். இதனையடுத்து சென்னை மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடம் நோக்கி அமைதி பேரணி நடைபெற்றது. இப்பேரணியின் முடிவில் கருணாநிதி நினைவிடத்தில் முதல்வர் ஸ்டாலின், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர்கள் உதயநிதி, துரைமுருகன் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதையும் செலுத்தினர். கருணாநிதியின் சரித்திரம் இன்றைய நவீன தமிழ்நாட்டின் சிற்பியாக போற்றப்படுகிறார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவாரூர் திருக்குவளையில் முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையார் மகனாக மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமது பதினாலு வயதில் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போரில் பங்கேற்றார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே மாணவர் மன்றம் என்ற தனி அமைப்பை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இன்னும் வெளிவரும் திமுகவின் அதிகாரப்பூர்வ ஏடான முரசொலியை துண்டு பிரச்சாரமாக தொடங்கினார் கருணாநிதி. அது மட்டுமல்லாது திராவிட பேரியக்க தலைமகனாக விளங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பேரறிஞர் அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தந்தை பெரியார் ஆகியோருடனான சந்திப்புகளுக்கு பின்னர் திராவிட பேரியக்கத்தின் தலைமகன்களில் ஒருவராக கருணாநிதி இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா திமுகவை தொடங்கிய போது அவருடன் கைகோர்த்து நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கள்ளக்குடி என்ற பெயர் டால்மியாபுரம் என்ற மாற்றப்பட்டதற்கு எதிராக தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து ரயில் மறியல் போராட்டம் நடத்தி சிறைக்கு சென்றார் கருணாநிதி. தோல்வியே சந்திக்காத கருணாநிதிக்கு பல விஷயங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குளித்தலை சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறையாக சட்டசபையில் காலடி எடுத்து வைத்தார் கருணாநிதி. அதன் பின்னர் போட்டியிட்ட அத்தனை சட்டசபை தேர்தலிலும் வென்று சரித்திரம் படைத்தவர். அது மட்டுமல்லாது தமிழ்நாடு சட்டமேலவை உறுப்பினராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் திமுகவின் பொருளாளரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் மீண்டும் எம்எல்ஏவாக வென்று திமுக சட்டசபை குழு துணைத் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் குழு தலைவராக பிரகடனம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தி ஆதிக்க எதிர்ப்பு போரில் கைது செய்யப்பட்டார். அது மட்டுமல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணா மறைவுக்கு பின்னர் தமிழ்நாடு முதல்வரானார் கருணாநிதி. அத்துடன் திமுகவின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாட்டின் முதல்வராக, சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராக, மத்தியில் அரசாங்கங்களை அமைப்பது தீர்மானிக்கும் கிங் மேக்கராக, இந்திய அரசியலின் தென்னிந்தியாவின் முகமாக திகழ்ந்தார் கருணாநிதி. இன்றைய தமிழ்நாட்டின் வளப்படுத்திய மேம்படுத்தியவர் கருணாநிதி என்றும் சொல்லலாம்.
சமூக நீதி கொள்கையில் எந்த சமரசமும் செய்யாதவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் ஏழாம் தேதி வயது முதுமை, உடல் நலன் பாதிப்பால் தாம் நேசித்த தமிழர்களிடமிருந்து, தமிழ் மண்ணிடமிருந்து பிரியா விடை பெற்றார் கருணாநிதி. அது மட்டுமல்லாது தற்பொழுது கருணாநிதியின் ஆறாவது ஆண்டு நினைவு நாள் தமிழ்நாடு முழுவதும் இன்று கடைபிடிக்கப்பட்டது. திருச்சியில் கருணாநிதியின் சிலையை முதல்வர் மு க ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். பின்னர் சென்னை ஓமந்தூரார் வளாகத்தில் கருணாநிதி சிலைக்கு கீழே வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதல்வர் ஸ்டாலின், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதையும் செலுத்தினர். இதனையடுத்து சென்னை வாலாஜா சாலையில் இருந்து கருணாநிதி நினைவிடம் நோக்கி அமைதி பேரணியும் தொடங்கியது. நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு இந்த பேரணி சென்னை மெரினா கடற்கரையை சென்றடைந்தது. மெரினா கடற்கரையில் முதலில் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் முதல்வர் ஸ்டாலின், கனிமொழி எம்பி, அமைச்சர் உதயநிதி உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதையும் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கருணாநிதி நினைவிடத்தில் முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் மரியாதையும் செலுத்தினர். இந்த அமைப்பு பேரணி நிகழ்வில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் பங்கேற்று கருணாநிதியின் புகழ் முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.